மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கிற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தோண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே. இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது அந்தக்கரணம் என்கின்ற ஒரு பொருளை பற்றி பேச இருக்கிறோம். அந்தக்கரணம் அந்தக்கரணம் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். இந்த அந்தக்கரணம் என்பது ஏதோ ஒரு மாயத்தை போலவும் அது பொருள் புரியாத ஒரு நிலையாக இருப்பதாகவும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அந்தக்கரணம் என்பது ஒரு உட்கருவி. அந்த உட்கருவிதான் இங்கு அந்தக்கரணம் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக நாம் இப்பொழுது ஒரு இலக்கை நோக்கி செல்ல வேண்டும், சாலை வழியாக செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மிதிவண்டி தேவைப்படுகிறது. அந்த மிதிவண்டி வழியாக அந்த மிதிவண்டி நாம் அதை புலன்கள் வழியாக இயக்கும்போது அந்த மிதிவண்டி நமக்கு உதவி செய்து அதன் வழியாக இலக்கை அந்த திசையை நோக்கி அடைகிறோம் சாலை வழியாக செல்லும் போது. இது எப்படி ஒரு கருவியாக நமக்கு உதவி செய்கிறதோ அது போலத்தான் அந்த அந்த கரணம் என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டு நம் புலன் வழியாக கிடைக்கக்கூடிய அத்துணையையும் பதிவு செய்து அந்த பதிவு எப்பேற்பட்டது, புலன்கள் வழியாக உணரப்படும் நிலை என்ன, இதில் ஏற்படும் ஐயம், அந்த ஐயத்தை தெளிவுபடுத்துகின்ற நிலை, அந்த ஐயம் தெளிந்த பின்பு அதை உறுதிப்படுத்தும் நிலை, உறுதிப்படுத்தும் நிலையிலே அதை பதிவு செய்யும் நிலை, இவ்வளவும் அடங்கியதுதான் அந்த கரணம். இது ஒரு உட்கருவி. இந்த உட்கருவி என்று சொல்லக்கூடிய அந்த கரணம் ஒரு விசித்திரமான நிலைகளை இருக்கிறது. நான்கு நிலைகளை இருக்கிறது. மனம், அகங்காரம், புத்தி, சித்தம் என்கின்ற நான்கு நிலையிலே. இது பற்றி நீங்கள் நிறைய விளக்கம் கேட்டிருப்பீர்கள் என்றாலும் எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த எளிய வித்தையை உங்களுக்கு நான் இப்பொழுது விளக்க இருக்கிறேன். அந்தக்கரணம் என்பது முதலிலே நான் சொன்னது போல மனம், அகங்காரம், புத்தி, சித்தம் என்று நான்கு நிலைகளிலே செயல்படுகிறது. இதுதான் அந்த கரணம். உட்கருவி.
இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் இப்பொழுது ஒரு கடற்கரைக்கு செல்கிறோம். கடற்கரைக்கு சென்று கடலை பார்க்கிறோம். இந்த மனம் என்ன செய்கிறது? இது பஞ்ச, அதாவது அந்த அந்தக்கரணம் என்கின்ற மனம் நிலையில இருக்கக்கூடிய முதல் நிலையாகிய மனம் பஞ்ச இந்திரியங்கள் வழியாக உணரப்படும் அந்த நிலையை முதலில் உள்வாங்குகிறது. எப்படி என்றால், இந்த கடல் எப்படி இருக்கும் என்பது பதிவு செய்யப்பட்டு விட்டது. எனவே அந்த கடல் ஒரு வண்ணத்தில் தோன்றுகிறது. காதின் வழியாக அலை ஓசை கேட்கிறது. அங்கே நீரை சுவைத்து பார்க்கிறோம், அந்த சுவை தெரிகிறது. பிறகு அதில் இறங்கி நிற்கிறோம். அந்த கடல் அலை வந்து நம் மீது மோதும் போது ஏற்படும் உணர்வு நமக்கு தெரிகிறது. இவ்வளவும் பகுத்தறிந்து ஆராயும் போது நமது மனம் இன்னும் விரிந்து மேலே செல்கிறது. செல்லும்போது ஒரு புலன் வழியாக உணரப்பட்ட இந்த நிலையை மேற்கொண்டு ஆராய்ந்து கொண்டே செல்கிறது. ஆராய்ந்து செல்லும்போது ஐயப்பாடு நிகழ்கிறது. ஏனென்றால் வண்ணம் கடல் மட்டும், இந்த பார்த்த வண்ணம் கடலில் மட்டுமா இருக்கிறது, இந்த சுவைத்த சுவை கடலில் மட்டுமா இருக்கிறது, கேட்ட ஒலி கடலில் மட்டுமா இருக்கிறது, அந்த நீர் மோதும்போது ஏற்படும் அந்த உணர்வு கடலில் மட்டுமா இருக்கிறது என்பதை ஒரு ஐயப்பாட்டோடு அதை அணுகுகிறது. ஐயப்பாட்டோடு அணுகும் போது அது ஒரு தெளிவற்ற நிலையிலே, குழப்ப நிலையில் இருக்கிறது. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடு. அந்த ஐயப்பாட்டின் நிலை இந்த புலன் வழியாக, அதாவது இந்த பஞ்ச இந்திரியம் என்று சொல்லக்கூடிய கண், வாய், மூக்கு, செவி, மெய் என்று சொல்லக்கூடிய நிலையிலே உணரும் போது ஐயப்பாட்டோடே அதனுடைய நிகழ்வை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இங்கே மனம் என்று சொல்லக்கூடிய நிலை. ஐயப்பாட்டோடு இருக்கும் நிலை மனம். அடுத்த நிலை அகங்காரம். அகங்காரம் என்ன சொல்கிறது? அந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக வாங்கப்பட்ட உள்வாங்கப்பட்ட அந்த கடலின் தன்மை, கடலின் அந்த நிலைப்பாட்டு நிலைப்பாட்டை மனம் உள்வாங்கும் போது அகங்காரம் அதை எடுத்துக்கொண்டு அந்த அகங்காரம் என்ன செய்கிறது? எழுச்சி பெறுகிறது. எப்படி எழுச்சி பெறுகிறது? அது தன்மையை அங்கே கூறுபாட்டோடு உள்ளே ஒரு நிலை தோன்றுகிறது. அந்த கூறுபாடு என்னவென்றால், எழுச்சி. கடல் அலை என்றால் இப்படித்தான் இருக்கும், கடல் ஓசை இப்படித்தான் இருக்கும், கடல் நீர் சுவை இப்படித்தான் இருக்கும், அந்த கடல் நீர் நம் மீது மோதும் போது ஏற்படக்கூடிய உணர்வு இப்படித்தான் இருக்கும், அதிலிருந்து வரக்கூடிய மனம் இப்படித்தான் இருக்கும் என்று ஒவ்வொன்றாக ஒரு எழுச்சி நிலையிலே அதை உள்ளே நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த எழுச்சி நிலை என்பது அகங்காரம். அகங்காரம் அதை உணர்த்தி கொண்டிருக்கிறது. அடுத்து புத்தி. புத்தி என்பது என்ன? புத்தி என்பது அதை நிச்சயப்படுத்துகிறது. சரி, மனம் உள்வாங்கியது, உள்வாங்கிய நிலையிலே அகங்காரம் எழுச்சியோடு இது இப்படித்தான் இருக்கும் என்று கூறுகிறது. அந்த கூறப்பட்ட நிலையிலே இந்த புத்தி என்ன செய்கிறது? அதை நிச்சயப்படுத்துகிறது. ஆம், நாம் இருக்கும் இடம் கடற்கரை. அந்த கடற்கரையிலே வரக்கூடிய அந்த அலை ஓசை கடலின் ஓசை. அந்த நீரை சுவைக்கும் போது உப்புத்தன்மையாக இருக்கிறது. அந்த உப்புத்தன்மையாக இருக்கும் நீர் கடல் நீரே. அதில் ஒரு மனம் வருகிறது. அந்த மனம் கடல் நீரின் மனமே. நமது உடலிலே மோதும் போது ஏற்படக்கூடிய உணர்வு அந்த கடல் நீரின் உணர்வே என்று பகுத்தாய்ந்து பகுத்தாய்ந்து அந்த பகு பகுத்தாய்ந்த நிலையின் வழியாக உறுதிப்படுத்துகிறது புத்தி. இந்த உறுதிப்படுத்தப்பட்ட நிலை அடுத்த நிலைக்கு செல்கிறது, சித்தம். சித்தம் என்பது என்ன? சித்தம் என்பது இந்த உறுதி செய்யப்பட்ட கடல் நீர், அந்த கடல் நீர் தன்மை, அதனுடைய ஓசை, அதனுடைய மனம், அதனுடைய சுவை, அதனுடைய உணர்வு இத்தனையையும் உள்வாங்கிய நிலையிலே பதிவு செய்கிறது. மீண்டும் மீண்டும் எண்ணுகிறது. ஒரு மன அலைச்சூழலிலே இந்த பதிவு பதிவு செய்யப்படுகிறது. இந்த பதிவு செய்யப்பட்ட நிலை உள்ளே இருந்து எப்பொழுதெல்லாம் கடலை பார்க்கிறோமோ அந்த கடலின் தன்மையை அந்த பதிவு செய்யப்பட்ட நிலையோடு அதோடு ஒத்து போக இந்த சித்தம் என்கின்ற என்கின்ற நிலை அதை பதிவு செய்து விடுகிறது. பதிவு செய்து மீண்டும் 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 நாம் கடலை கடல் என்ற கடல் எப்பவோ பார்த்து விட்டோம் என்றாலும் அந்த கடலை பார்த்த நிலை இருக்கிறது அல்லவா, அந்த நிலையை உள்ளே பதிவு செய்து மீண்டும் மீண்டும் எண்ண வைத்து அந்த எண்ணங்கள் வழியாக கடலின் தன்மை அனைத்தையும் நமக்கு விளக்குகிறதே உட்காட்சியாக, அகக்காட்சியாக, அதுதான் இந்த சித்தம் என்று சொல்லக்கூடிய நிலை. எனவே உங்களுக்கு இப்பொழுது எளிதாக விளங்கியிருக்கும். புத்தி என்பது நமது புலன்கள் வழியாக, இந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக உள்வாங்கப்பட்டு அந்த ஐய நிலையிலே இருக்கக்கூடிய ஐயப்பாட்டோடு மனம் இருக்கிறது, இருக்கும் நிலை மனம். அந்த உள்வாங்கப்பட்ட பொருள் என்ன என்பதை முழுதும் உணர்ந்து கொள்ளாமல் ஒரு ஐயப்பாட்டு நிலையில் இருக்கக்கூடியது மனம். அந்த ஐயப்பாட்டு நிலையை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று அகங்காரம் என்ற நிலை எழுச்சி நிலையை ஏற்படுத்துகிறது. அந்த எழுச்சி நிலையை ஏற்படுத்திய அந்த அகங்காரம் அதற்கு அடுத்த நிலையிலே புத்தி என்ற நிலையை உருவாகி அதை உறுதிப்படுத்துகிறது. அந்த பொருளின் நிலையை உணர் உறுதிப்படுத்திய பிறகு சித்தம் அதை பதிவு செய்து விடுகிறது. இதுதாங்க அந்த கரணம். இந்த அந்தக்கரணம் உங்களுக்கு எளிமையாக விளங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இதை நான் சொல்லுகிறேன். இன்னொரு முறை, மனம் என்பது புறப்பொருளை உள்வாங்குவது ஐயப்பாட்டோடு, அகங்காரம் என்பது அந்த ஐயப்பாட்டில் வரக்கூடிய புறப்பொருளின் தன்மையை எழுச்சியோடு நோக்குகிறது. சித்தம் என்பது, புத்தி என்பது அந்த உள்வாங்கிய நிலையை உறுதிப்படுத்துகிறது, தெளிவோடு உறுதிப்படுத்துகிறது. அந்த இறுதியாக சித்தம் என்பது அதை காட்சி பொருளாக உள்ளே நிலைப்படுத்துகிறது, மீண்டும் மீண்டும் எண்ண வைக்கிறது. இதுதான் இந்த அந்தக்கரணம் என்கின்ற நிலை. இந்த எளிய விளக்கம் உங்களுக்கு போதும் என்று எண்ணுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்விலே சந்திப்போம். நன்றி.